ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஜோஸ்பின். இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் எப்படிப்பட்ட வீடியோஸ் போட்டாலுமே யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, வியூஸும் போக மாட்டேங்குது, லைக்ஸும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சமையல் வீடியோ போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, டே இன் my vlog போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன வீடியோஸ் போட்டாலுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த இருக்கும்ல அவங்களுக்கும் இந்த இப்படிப்பட்ட வீடியோஸ் தான் நாங்கள் ரொம்ப பார்ப்போம் அப்படி இப்படின்னு எப்படி என்னென்ன வீடியோஸ் போட்டால் ரொம்ப பா விரும்பி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட வீடியோஸ் போடலான்னு சொல்லுங்கள். நான் என்ன நினச்சிருக்கேன்னா, ப்ராங்க் ப்ராங்க் பண்ணி போடலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் அதை பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரில. அதனால மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ப்ராங்க் போடலாமா இல்லை சேலஞ்சு வீடியோ போடலாமா, இதில் எது போடலாம்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேலஞ்சு, ப்ராங்கு, வேறு husband and husband wife fun, couples video. Couples video போடுற என் ஹஸ்பண்ட் எல்லாம் வரமாட்டாங்க, அவங்க வேலைக்கு போடுறவங்க எல்லாம் அதனால வரமாட்டாங்க. வேற என்னது, என்னத்தை எப்படி வீடியோஸ் போட்டால் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி கம் வீடியோஸில் சொல்லுங்கள், ஓகேவா? அதே போல் போடலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம சேனலில் யாருமே வீடியோஸ் போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒன்று ரெண்டு பேர் பார்க்குறீங்க, மீதி யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால உங்ககிட்டயே கேட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட கேட்குறேன், ஓகேவா?